உலகின் மிகப்பெரிய அரண்மனை, 7000 கார்களுக்கு அதிபதி, மோடியை வரவேற்க ஓடோடி வந்த புருனே சுல்தான், பின்னணி என்ன பார்க்கலாமா? உலகிலேயே மிகப்பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரர் புருனே சுல்தான் ஹன்சர் போல்கியா. புருனே உலகின் பணக்கார நாடுகள்ல மிக முக்கியமான நாடு. இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வரவர் தான் சுல்தான்ங்கிற போல்கியா. பிரிட்டன் மகாராணியாக இருந்த எலிசபெத்திற்கு பிறகு ஒரு நாட்டோட மன்னராக அதிக காலம் இருந்தவரும் போல்கியா தான். தற்போது உலகின் பெரும் பணக்காரனாக எலான் மஸ்க் இருக்கிற மாதிரி 1980 காலகட்டங்கள்ல உலகின் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தவர் தான் புரூனேவின் தற்போதைய சுல்தான் போல்கியா. இதற்கு காரணம் தெற்கு ஆசியாவில் உள்ள நாடுகள்ல அதிக எண்ணெய் வளம் மற்றும் இயற்கை எரிவாயு வளம் கொண்ட நாடு இந்த புருனே. இந்த நாட்டை 14ஆம் நூற்றாண்டு முதல் போல்கியாவின் குடும்பம் தான் ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. மலேசியாவுக்கு அருகே இருக்கக்கூடிய குட்டி நாடு தான் புருனே. இந்த நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வெறும் 5 லட்சம் தான். ஆனா உலக வரைபடத்துல தவிர்க்க முடியாத நாடுகள்ல ஒன்றுதான் புருனே. எண்ணெய் வளத்துல செல்வ செழிப்புல உள்ள புரூனேவில சுல்தான் போல்கியா வச்சதுதான் சட்டம். புரூனேவின் தலைநகர் பந்தர் செரி பெக்வானில் உள்ள அரண்மனையில தான் போல்கியா வசிச்சு வந்துகிட்டு இருக்காரு. இந்த அரண்மனை தான் உலகத்திலே மிகப்பெரிய அரண்மனை. பிரிட்டன் மன்னர் குடும்பம் வசித்து வந்த பக்கிங்ஹாம் அரண்மனையை விட ரொம்ப பெருசு இந்த போல்கியாவினோட அரண்மனை. போல்கியா வசித்து வந்த அரண்மனையில மொத்தம் 1788 அறைகள் இருக்கு. 257 குளியல் அறைகள் இந்த அரண்மனையில இருக்குது. ஒரே நேரத்துல 5000 பேர் கலந்து கொள்ளக்கூடிய விழா அரங்கு ஒன்று அரண்மனையில அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் மொத்தமா 5 நீச்சல் குளங்களும் போல்கியாவில் அரண்மனையில இருக்கு. 1500 பேர் ஒரே நேரத்துல தொழுகை நடத்த வசதியா அரண்மனைக்குள்ள மசூதி ஒண்ணு கட்டியிருக்காங்க. குதிரை வளர்ப்புல ஆர்வம் கொண்ட போல்கியா குதிரைகளுக்காக முழுக்க முழுக்க ஏசி வசதியுடன் லாயம் ஒன்றையும் அரண்மனைக்குள்ள கட்டமைச்சு வச்சிருக்காரு. அரண்மனைக்குள்ள வேலைப்பாடுகளுடன் கூடிய 564 சரவிளக்குகள் இருக்கு. இது தவிர அதிநவீன வேலைப்பாடுகளுடன் சுமார் 51,000 பல்புகள் அரண்மனையை அழகுபடுத்தி வந்துட்டு இருக்கு. அரண்மனைக்குள்ள 44 இடங்கள்ல படிக்கட்டுகளும் 18 இடங்கள்ல எலிவேட்டர் அப்படிங்கிற லிப்டுகளும் இருக்கு. இது தவிர உலகத்திலேயே வேறு எந்த கோட்டீஸ்வரர்கிட்டயும் இல்லாத வகையில சுமார் 7000 சொகுசு கார்களை வச்சிருக்காரு புருனே சுல்தான் போல்கியா. இது உலகத்திலேயே அதிக விலை கொண்ட 600 ரோல்ஸ் ராயஸ் கார்களும் அடங்கும். முழுக்க முழுக்க தங்க முலாம் பூசப்பட்ட 2 ரோல்ஸ் ராயஸ் கார்களையும் சுல்தான் பயன்படுத்திட்டு வராரு. மேலும் 450 ஃபெராரி கார்களையும் 380 பென்ஸ்லே கார்களையும் புருனே சுல்தான் பயன்படுத்திட்டு வராரு. இது மட்டுமா, உலகத்திலே வேற யார்கிட்டயும் இல்லாத வகையில தனது தனிப்பட்ட பயணங்களுக்கு போயிங் 747 அப்படிங்கிற சொகுசு விமானத்தையும் சுல்தான் வச்சிருக்காரு. மேலும் உலகத்திலேயே தனக்கென தனியா மிருக காட்சி சாலை ஒன்றையும் சுல்தான் வச்சிருக்காரு. இதுல உலகத்திலேயே வேறு எங்கேயும் இல்லாத அரிய வகை பறவைகள் மற்றும் 20 வங்க புலிகளும் இருக்கு. சுமார் 2 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து வச்சிருக்க புரூனே சுல்தான் இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடியை விமான நிலையத்துக்கு நேரில் சென்று வரவேற்றிருப்பது தான் தற்போது உலகம் முழுவதும் பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. மேலும் சுமார் 150 கோடி மக்கள் தொகை கொண்ட நாடான இந்தியாவின் பிரதமர் வெறும் 5 லட்சம் மட்டுமே மக்கள் தொகை கொண்ட குட்டி நாடான புரூனோவுக்கு சென்றது பலரை ஆச்சரியத்திற்கு ஆளாக்கி இருக்கு. தெற்கு ஆசியாவுல மலேசியாவுக்கு பிறகு சக்தி வாய்ந்த நாடாக புரூனே விளங்கிட்டு வருது. மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு அண்மை காலமா குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எதுவும் கிடையாது. இந்த நிலையில மலேசியாவுக்கு செக் வைக்கிற வகையில புரூனோவோட நல்லுறவை மேம்படுத்த இந்தியா விரும்புது. இதுக்காகவே புரூனோவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி சென்றிருக்காரு. இது போல உலகத்துல சீனாவுக்கு பிறகு அதிக அளவுல எண்ணெய் இறக்குமதி செய்யற நாடு இந்தியா தான். அதே சமயம் புரூனே தனது நாட்டின் பொருளாதாரத்திற்கு எண்ணெய் வளத்தை மட்டுமே சார்ந்திருக்கு. இதனாலதான் இந்தியாவுடனான வர்த்தகம் புரூனோவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துங்கிறதுனால அங்கு மோடிக்கு ராஜ மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இன்றி உலகத்துல மிகப்பெரிய அரண்மனையில பிரதமர் மோடிக்கு விருந்து கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க புரூனே சுல்தான் போல்கியா. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.